தெடிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் களம் நான் தருவேன் கோலம் செய் செய்ங்க கரிமுகத்து சங்க தமிழ் மூன்றும் தா வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பிதசூத்ர வாமனரூப மகேசரபுத்ர விக்னவிநாயக பாதநமஸ்தே ஜெய்கணேசெய்கணேச பாகிமாம் ஸ்ரீகணேசீகணேச ரக்ஷமாம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு பணிவான நமஸ்காரங்கள் குரோதி வருஷம் பங்குனி மாத படங்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் அரியர சர்மா ஐயா அவர்களும் டோ ஆஸ்ட்ரோ கே சையங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம் இந்த மாதத்தினுடைய கிரகங்கள் கோச்சார் நிலை எப்படி இருக்குங்கிற விவரத்தையும் இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் தினம் இருக்கிறதுங்கிறதையும் டாக்டர் அரியர சர்மா ஐயா சொல்லுவாங்க அனைவருக்கும் ஹரியர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நம்மளை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாத பலங்கள் பார்க்குறோம் அதே போல் பொறுத்தளவுக்கு வருட பழங்கள் பார்க்குறோம் அதே போல் பார்த்தோம்னாக்க பயிற்சிகள் மெல்ல செல்லும் கிரகங்கள் பய பயிற்சிகள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனி பகவானுடைய பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சி மற்றும் குரு பயிற்சி பலங்கள் பார்க்குறோம் அப்படி பார்க்குறதில் பார்க்கும்போது இந்த ட்ரிப்பு நாம் பார்க்க போகிறது பங்குனி மாதத்துடைய பலன் நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பங்குனி மாதம் பிறக்கிறது வசந்த கிழமையான சனிக்கிழமையில் பிறக்குது பங்குனி பிறக்குது அதுக்கு ஆங்கில தேதி சரியான ஆங்கில தேதி அப்படின்னாக்க பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இந்த பங்குனி மாதம் சட்டாயிர குறை முப்பது நாள் இருக்குது இப்போ இந்த பங்குனி மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போமா இப்போ பங்குனி பிறந்தவுட்டே இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அமாவாசை அது என்ன சாமி அமாவாசை தான் மாதம் மாதம் வருது இல்லை அது என்ன புதுசாக சிறப்பு இந்த அமாவாசைக்கு பேர் போதாயன அமாவாசைன்னு பேர் ரொம்ப சிறப்பான அமாவாசை இதுக்கு அடுத்தது முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை நம்மள பொறுத்தளவுக்கு நம்மளுடைய சகோதரர்கள் பக்கத்தில் உள்ள அண்டை மாநிலமான தெலுங்கானா மற்றும் ஆந்திர சேர்ந்த மக்கள் தெலுங்கு மக்கள் கொண்டாடக்கூடிய யுகாதி பண்டிகை எப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னாக்க எல்லா இடத்துலையுமே தெலுங்கு மக்கள் வியாபிச்சிருக்கிறாங்க அவங்க கொண்டாடக்கூடிய யுகாதி பண்டிகை அல்லது தெலுங்கு வருட பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினொன்று நாலு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு பங்குனி உத்தரம் எம்பெருமான் முருக விசேஷமான தினம் பங்குனி உத்தரம் அடுத்தது பார்த்தோம்னாக்க பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பௌர்ணமி தினம் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு இந்த பங்குனியில் வர பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷமான பௌர்ணமி தினம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பன்னெண்டு நாலு அடுத்தது பார்த்தோம்னாக்க அதுக்கு அடுத்தது வருட பிறப்பு பிறந்துருது ஆனால் இதுக்கு நடுப்புற பார்த்தோம்னாக்க ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு ஸ்ரீ ராமநவமி இந்த ராமஜென்ம நவமி இத்தனை இத்தனைப விசேஷங்கள் கொண்ட இந்த பங்குனி மாதம் பிறக்குது இந்த பங்குனி மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த ராசி கட்டத்தில் இருக்காங்க அப்படின்றத பார்ப்போமா காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் குரு பகவானும் மூணாவது ராசியான மிதுன ராசியில் செவ்வாய் பகவானும் அடுத்தது தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடமான கும்பத்தில் சனி பகவானும் புத பகவானும் இருக்காங்க அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மீனராசி காலபுருஷத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மீனராசி அதில் சூரிய பகவான் சுக்கர பகவான் ராகு பகவான் மற்றும் புதன் ரிட்டர்ன் ஆகி வரக்கூடியது பக்ரம நிவர்த்தி ஆகி வரக்கூடியதும் இருக்கார் இப்படி ஏற்பட்ட ஒசந்த மாசமான பங்குனி மாசத்துல என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கடுபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கடன் பலங்கள் இருக்குன்றதை விரிவாக பார்ப்போமா இந்த பங்குனி மாதத்தில் பார்த்த இல்லையானால் குரோதி வருஷத்தில் சனி ஆட்சி பெற்று மூல திரிகோணம் வீடான கும்பத்தில் இருக்கிற பதினொன்றாம் வீட்டில் காலபுருஷ தத்துவத்தின் பதினொன்றாம் வீட்டில் ஆட்சி பெற்று போய் இருக்கிறது மூலியமாக ஏழை தட்டு மக்களுக்கெல்லாம் வந்து க சட்டத்திட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இந்த மாதத்தில் பங்குனி மாதத்தில் சட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு அதுவும் வந்து இந்த லேபர் லாஸ் எல்லாம் வந்து ஃபைன் டியூன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதை தவிர கீழ்த்தட்டு மக்கள் வேலை செய்யக்கூடிய மக்களுக்கு பண தட்டுப்பாடு வரக்கூடிய கொஞ்சம் காலகட்டமாக அமைய போகிறது கடன் கொஞ்சம் அதிகமாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை யோகம் படுறதுனால இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் நல்ல ஒரு சந்தோஷமான காலமாகவும் இருக்கும் இருந்தாலும் தங்கத்தின் விலை வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஏற்கனவே அதிகமாக போயிட்டுருக்கு இது வந்து எழுபதாயிரம் வரும் தொடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த பங்குனி மாதம் முடியறத்துக்குள்ளேயுமே வந்து இந்த ஐயாயிரம் ரூபாயோ ஆறாயிரம் ரூபாய் ஏறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் வெளிநாட்டு உறவில் இந்தியாவுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் வெளிநாட்டில் சிறு சிறு போர்கள் மூலக்கூடிய அபாயங்கள் இருக்கும் அதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு வந்து எல்லாம் வந்து நல்லபடியாக இருந்தாலும் நம்மளுடைய குரூட் ஆயில் ப்ரைசஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக ஏறக்கூடிய காலகட்டமாகவே அமையப்போகிறது தொழிலாளிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் புதிய வேலைகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சட்ட திட்டங்கள் நிச்சயமாக அதிகமாகும் படித்த இளைஞர்களுக்கு நிறைய வேலைகள் வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏன்னா புதனும் வந்து நீச்ச பங்கம் பெற்று ராஜயோகத்தை பெறுறார் இந்த காலகட்டத்தில் அதனால் புதிய வேலைகள் நிச்சயமாக வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அதாவது கேம்பஸில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதை தவிர வந்து புதுசாக இன்டர்வியூ போகிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ அமைய போகுது மக்களுக்கு பொதுவாக பார்த்த அமைதி இருக்கும் இருந்தாலும் போராளிகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் ஏன்னா சனி வந்து ஆட்சி பெற்று போய் கும்பராசிலேயே இருக்கிறதுனால கண்டிப்பாக போராளி குணங்கள் அரசாங்கத்தை எதிர்த்து நிறைய துவேஷங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசத்துல கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ஏழை விவசாயிகள் விவசாயம் பண்றவங்களுக்கெல்லாம் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அவர்களுடைய பொருட்கள் விளைநிலத்தின் பொருட்கள் வந்து அந்த அளவு வில போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது ஸோ இந்த பங்குனி மாதத்தில் சற்று பொறுமையாக இருந்து தான் நம்ம எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும் இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன ஏற்றங்கள் இருக்குது மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அன்பால துணாத ஆமர்களே இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் உங்களுக்கு ராசிநாதனான சுக்கர பகவான் ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறார் எப்போ ராசிநாதன் உச்சம் பெற்றுட்டாரோ அப்போ அவர் பலம் பெற்றுட்டார் அப்படின்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக வெற்றிகள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் சரி அது மட்டுமா அப்படின்னு பார்த்தாக்க அங்கே அவர் நீச நீச்சம் நீசமடைந்த கிரகம் அப்படின்றது புத பகவான் புத பகவான் நீச்சமடைஞ்சதுனால இந்த சுக்கரனை ஆளுமையாக கொண்ட துளாராசி என்பவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உறுதியாகிடுச்சு பங்குனி மாதத்தில் நீண்ட நாட்களாக வேலை தேடிக்கின்றோகம் புருஷ ல லட்சணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதுல பார்த்தோம்னாக்க ஆறாம் இடத்துல சூரிய பகவான் வேற இருக்கார் இந்த படிச்சுட்டு அரசு அரசு தொடர்புடைய வேலைகள் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி யுபிஎஸ்சி போன்ற எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு துளாராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு அரசுத் தொடர்புடைய உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன சாமி சூரியன் போய் ஆறில் உட்காந்துட்டாரு நீங்கள் வந்து அரசு வேலை கிடைக்கின்றீங்களே அடிமை தொழில் அப்படின்றது அரசு உத்தியோகம் அந்த அரசு உத்தியோகத்துக்குண்டான காரகன் சூரிய பகவான் அவர் அங்கே தனிச்சிருக்காரா தனிச்ச இல்லை நீச்சமடைஞ்ச புத பகவானோடையும் உச்சம் பெற்ற சுக்கர பகவானோடையும் இருக்கிறார் இதை தவிர பார்த்தோம்னாக்க அந்த இடத்திற்கு உண்டான குரு பகவானும் சுக்கர பகவானும் பரிவர்த்தனை யோகம் பெற்று அப்போ அரசு வேலைக்கு முயற்சி பண்ணின்ற டிஎன்பிஎஸ்சி யுபிஎஸ்சி எழுத அன்பர்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கா காசு ஆனாலும் கவர்மெண்ட்டு காசு அப்படின்றவங்களுக்கு அதே போல் அரசியல்வாதிகளுக்கு இந்த பங்குனி மாதம் ஏற்றமான மாதமாக இருக்குமா ஏற்றமான மாதமாக இருக்கும் தலைவருடைய கடைக்கண் பார்வை உங்களுக்கு பட்டு கண்டிப்பாக திடீர் பதவி உயர்வு திடீர் பண வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய புதிய வாரியங்களுக்கு தலைவராக கூடிய வாய்ப்புகளும் உண்டு சின்ன சின்ன போஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு பெரிய பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதே போல் அரசு தொடர்புடைய லிட்டிகேஷன்ஸ் வம்பு வழக்கு உண்டான துளாராசி என்பவர்களுக்கு அது தீரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு என்னச்சாமி எல்லாமே ப்ளஸ்ஸாக சொல்கிறீங்க அவர் என்னன்னாக்கா சூரியன் ஆறில் மறைஞ்சிட்டார் ஆனால் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால தனக்காரகனும் சுக்கரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீண்ட நாட்களாக துளாராசியைச் சேர்ந்த நண்பர்கள் திருமணம் தடையும் தாமதமும் ஆகிட்டு இருந்துச்சு ஏன் திருமணம் தடை ஏன் தாமதம்னு தெரியாத அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் கண்டிப்பாக நிச்சயதார்த்தத்துக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரா ஏற்படுத்தி கொடுப்பார் ஏன் அப்படின்னாக்க ஏழு குடையவர் ஒம்போதில் இருக்கிறாரு அப்போ கண்டிப்பாக ராசிநாதனான சுக்கரனும் உச்சம் பெற்றிருக்கிறாரு திருமணத்திற்குண்டான தடங்கல்களும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி இல்லாதவங்களுக்கு வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்கள் உண்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணம் மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு வெளியூர் வெளிமாநில வெளிநாடு பயணம் மேற்கொண்டு அங்கே புதிய உத்தியோகங்கள் மற்றும் புதிய தொழில்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்நிய மதம் அந்நிய மொழி சேர்ந்தவங்க கூட பிஸ்னஸ் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதன் மூலியமாக தொடர் வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா உண்டு ஏன்னு கேட்டிங்கன்னா மறைந்த ராகு ராகுவை பொறுத்தளவுக்கு குருவோடைய வேலையை செய்யணும் கோதண்டராகுவா இருக்கிறார் அப்போ வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நம்ம எப்போதுமே ராசிக்கு அளவுக்கு மாச பலன்கள் சொல்லும்பொழுது விரைவாக செல்லும் கிரகங்களான சூரியன் செவ்வாய் புதன் சுக்கரனை வச்சு சொல்கிறோம் இப்போ பார்த்தோம்னாக்க சூரியன் புதன் சுக்ரன் மூணு பேருமே உங்களுக்கு ராசிக்கு ஆறில் இருக்கிறாங்க அடுத்து வேகமாக செல்லும் கிரகமான செவ்வாயும் ஒன்பதாம் இடத்துல இருக்காங்க இவங்க துளாராசி என்பவர்களுக்கு வேறு என்னென்ன நற்பலன்களை தருவார் அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ கே செய்யங்காரவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க ராசிநாதன் உச்சம் பெற்று போயிருக்கார் ராசிநாதன் உச்சம் பெற்று போகிறதுனால மனதில் நல்ல தெளிவு பிறக்கும் எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும் எடுத்த காரியங்களை நிச்சயமாக நிறைவேற்றக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையால் ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்திலிருந்து பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறதுனால போட்டி தேர்வு எந்த ஒரு புதிய கடனும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான நிலைமை இருக்கும் ஏன்னா குரு இவ்வளோ நாள் வக்கரகதியில் இருந்ததுனால பிரச்சனைகள் இருந்துருந்தது இப்போ குரு வக்கர நிவர்த்தி ஆகிடும் எட்டாம் இடத்துல வந்து குரு இருக்கிறதும் உங்களுடைய ராசிக்கு மூணு ஆறின் அதிபதி அதனால் ரெண்டு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் போய் இருக்கார் அது ஒரு பெரிய ஏற்றம் அதுவும் ஒரு வக்கர நிவர்த்தி அடைஞ்சதுலேருந்து அபரிமிதமான பணம் வரக்கூடிய வாய்ப்பு எந்த இடத்துலேருந்து வருதுன்றதே தெரியாத அளவுக்கு திடீர் பொருள் வரவு வரக்கூடிய காலகட்டம் தந்தையின் மூலியமாக பண வரவு பணம் சம்பந்தமான விஷயங்கள் வரும் உங்களுக்கு வந்து வீடு மனை வரக்கூடிய வாய்ப்பு தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு இந்த மாதம் பார்த்தேன்னா ராசிக்கு வந்து ஒம்பது பன்னெண்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ராசிக்கு ஆறாம் இடத்துல இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது இருக்க வக்கரகதி அடைந்தாலும் அதாவது ஆறாம் இடத்துல நீச்சப்பட்டு இருந்தாலும் நீச்ச பங்கம் அடையலாம் அது ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லை அஞ்சாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் ஏன் என்ன விசேஷம் சனி பகவான் அஞ்சில் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா குழந்தை பிராப்தி ஏற்படும் எப்படி சார் குழந்தை பிராப்தி ஏற்படும் அப்படின்னா அஞ்சாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து அஞ்சாம் இடத்துக்கு உண்டான அதிபதி அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியவர் வந்து குழந்தை பிராப்தியை சொல்லக்கூடியது அதில் வந்து அந்த குழந்தை பிராப்திக்கு உண்டான அதிபதின்னு சொல்லக்கூடியவர் அவர் சனி வந்து ஆட்சி பெற்று போய் மூலத்தில் வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் என்ன கண்டிப்பாக மருத்துவரின் இந்த இன்டர்வென்ஷன் இருந்தால் மட்டும்தான் வந்து குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இவ்வளோ நாள் குழந்தை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை ஆண் குழந்தையே பிறக்கக்கூடிய பாக்கியம் உண்டு ஏன்னா அதாவது புத்திரஸ்தான அதிபதி வந்து ஆட்சி பெற்று போகிறதுனால கண்டிப்பாக புத்திரத்தின் புத்திரத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையான சுக்குரன் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதும் எட்டாம் இடத்தில் மறைந்து போயிருக்கிறதுனால இருக்கும் இடத்தை விட்டு மறைந்த இடத்திலிருந்து உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும் மறைந்த இடத்திலிருந்து பண வரவு பொருள் வரவு வரக்கூடிய காலகட்டமும் ரேஸு லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இந்த துளாராசிக்காரர்கள் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா திரைத்துறையில் இருக்கிறவங்க காட்டன் பஞ்சு அதை தவிர வந்து இந்த வெள்ளிற ஆடைகள் பால் பால் பதனிடும் பொருட்கள் இந்த மாதிரியான விஷயங்களும் அதை தவிர வந்து ஜட்ஜு அதாவது இந்த சட்டம் ஒழுங்கு காப்பாற்றக்கூடிய ஜட்ஜு அது தவிர நீதி அரசர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது இந்த மாதம் பங்குனி மாதத்தில் பார்த்த மொத்தமாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக நல்லபடியாகவே இருக்கும் பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் தெளிவும் இருக்கக்கூடிய காலகட்டம் பண வரவிற்கு பஞ்சமே இருக்காது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக இருந்தாலும் சிறு காலங்கள் அதாவது சில நாட்கள் வந்து அந்த முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது அப்படின்னு சொல்கிறோம் இந்த முயற்சிகளை தள்ளி போட வேண்டிய நாட்கள்னு சொல்லக்கூடியது வந்து இந்த இது சந்திராஷ்டம நாட்கள் இந்த சந்திராஷ்டம நாட்கள் வந்து நிச்சயமாக முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது அதை தவிர உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் நல்லபடியாக இல்லை இந்த கோச்சாரத்துக்கு ஏற்றாத மாதிரி இல்லைன்னா எந்த கோவிலுக்கு போய் என்ன ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்க முடியும் அப்படின்றத அதை பற்றி ஐயா சக்தி ஐயா சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக விளக்கமாக விரிவாகவும் சொன்னீங்க ஐயா இதில் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இந்த சந்திராஷ்டமி தினம் எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற போது உங்களுடைய மனநிலையில் தடுமாற்றங்கள் ஏற்படும் புத்தி நிலையில் தடுமாற்றங்கள் ஏற்படும் அது தடுமாற்றமாகவும் உங்களுக்கு தெரியாது ஆனால் தடுமாற்றம் கண்டிப்பாக ஏற்படும் அது உங்களுக்கு தெரியாது அதனால் வந்து நீங்கள் வந்து அன்னைக்கு எடுக்கிற முடிவுகள்லாம் தவறாக போய்விடும் அந்த தவறான முடிவுகளை எடுக்கிறதுனால அன்னைக்கு வந்து அதனுடைய பின்விளைவுகள் என்ன வருங்கிறது தெரியாது அதனால் பின்விளைவுகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்த பின்விளைவுகள் வராமல் தடுக்கிறதுக்காகத்தான் அந்த நாட்களை வந்து நம்ம தவிர்க்கிறோம் அந்த நாட்கள் வந்து உங்களுக்கு இந்த பங்குனி மாத்தையிலரை எப்பப்போ வருது அப்படின்னு பார்க்குற போது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இரவு எட்டு மணி நாற்பத்தாறு நிமிஷத்துக்கு உங்களுக்கு தொடங்குது அதுக்கப்புறம் ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமையும் மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை இரவு பதினொன்று நாற்பத்தொம்பது வரைக்கும் இருக்குது இந்த காலகட்டங்களில் புதிய முயற்சிகளையும் புதிய பயணங்களையும் அதாவது வெளியூர் வெளிநாடு பயணங்களையும் தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது இதை தவிர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பின்னாடி விளைவுகள் வராது அப்படிங்கிறத எடுத்துக்கிறலாம் இது போக வந்து உங்களுக்கு இந்த மாதத்துல வந்து உங்களுடைய கிரகங்கள் அதாவது எந்த திசை நடந்தாலும் சரி என் எந்த புத்தி நடந்தாலும் சரி கோச்சாரப்படி இருக்கிறதுக்கு உண்டான இதைப்படுத்தி பார்க்குற போது உங்களுக்கு மதுரையில் அம்மன் கோயிலுக்கு போகணும் அங்கே வந்து துர்க்கை அம்மன் சன்னதிக்கு அருகாமையில் சித்தர்களுடைய ச இதுவும் இருக்குது சித்தர்களுடைய திருவுருவங்கள் போ இருக்கக்கூடியதெல்லாம் வச்சுருக்குறாங்க அந்த சித்தர்களுக்கு தொடர்ந்து ஒரு பதினோரு நாளைக்கு கற்பூர தீபம் ஏற்றி வழிபட்டிங்கன்னா நீங்கள் நினைத்த காரியம் அத்தனையும் நடக்கும் அது போக வரக்கூடிய பின்விளைவுகளையும் அது வராமல் பார்த்துக்கிறோம் அதனால் ஒரு பதினோரு நாளைக்கு வந்து அங்கே போய் சித்தர்களுக்கு கற்பூர தீபம் ஏற்றி வழிபடுவது மிக மிக சிறப்பாக இருக்கும் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே சையங்கர் அவங்க சொல்லுவோம் அற்புதமாக சொன்னீங்க ராசியை பொறுத்தவர்கள் ராசிநாதன் உச்சம் பெறுறதுனால ஏற்றமான வாதம் எடுத்த காரியங்கள் எடுத்த இடத்தில் நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையாது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி புதிய வேலை கிடைக்கக்கூடிய பிராப்தி வேலையின் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் அதை தவிர தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் வாழ்வின் உடல்நிலையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் குழந்தை பிராப்தி குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்துல பார்க்கும்போது பார்த்த குழந்தை பிராப்தி நல்லபடியாக இருக்கும் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த துளாராசிக்காரர்களுக்கு பரிவர்த்தனை யோகம் குருவும் சுக்கரனும் இருக்கிறதுனால மறைந்த இடத்திலிருந்து திடீர் செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு ஒம்பது பன்னெண்டு அதிபதியான புதன் இருந்தாலும் நீச்ச அடைந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போது இந்த காலகட்டத்தில் சித்தர்களை போய் வழிபட்டுட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்னு சக்தி பொழுது சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும் நன்றி நமஸ்காரம்